புத்தகம் படிக்கின்ற பழக்கம் எனக்கு முன்பு ஒரு காலத்தில் இருந்தது, பிறகு அது இல்லை, அரசியலிலே ஈடுபட்ட காரணத்தால். ஆனால் இந்த கொரோனா வந்த போதுதான் நான் அதிகமான புத்தகங்களை படித்தேன். பெரியார் அவர்கள் என்னுடைய தாத்தா, தாத்தா என்றால் என்னுடைய தாத்தாவும் அவரும் அண்ணன் தம்பி. என்னுடைய தாத்தா கிருஷ்ணசாமி பெரியவர். நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாகத்தான் முதலில் இருந்தோம். நான் 48 பிறந்தேன். 49 எங்கள் குடும்பம் பிரிந்தது. பிரிந்தது என்றால் தனித்தனியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை. ஆகவே எனக்கு பெரியாரை பற்றி வாழ்க்கையில் நான் பெரியாரை ஒரு 50 தடவை பார்த்திருந்தால் பெரிய விஷயம். அவர் இறப்பதற்கு முன்பு 2 மாதங்களுக்கு முன்பு என்னுடைய நண்பன் மிகவும் வற்புறுத்திய காரணத்தால் நான் சென்னையிலே பெரியார் திடலுக்கு என்னுடைய நண்பனோடு சென்று அவரை போய் பார்க்க போனேன். என்னை பார்த்த உடனேயே அவர் உரு உரு என்று தலையை கவிழ்ந்து கொண்டார். என்னன்னு கேட்டார். ஃபோட்டோ எடுக்கணும்னு. சரி வந்து எடுத்துக்கோ அப்படின்னு போய் உக்காந்து நானும் என்னுடைய நண்பரும் எடுத்துக்கொண்ட பிறகு அவர் என்ன சொன்னார் என்றால், நான் ஒரு 50 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். எதுக்குன்னு கேட்டார். இல்லைங்க, நீங்கள் ஃபோட்டோ கையில் எல்லாம் போட்டால் காசு கேட்பீங்களாமே, அதுக்காக 50 ரூபா. அட பாவி, நீ சொந்தமாக சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தா நான் வாங்கிருப்பேன். நம்ம வீட்டு காசையே எடுத்து எங்க நீயே ஒரு தண்டச்சோறு, நீ வேற அப்படின்னு திட்டி போட்டார். எனக்கு அவரை பற்றி அபிப்பிராயம் என்னவென்றால், நான் சின்ன குழந்தையிலிருந்து அவரை தாடி தாத்தா தாடி தாத்தா என்று தான் சொல்லுவோம். அதுதான் எனக்கு தெரியும். அவர் ஒரு பயங்கரமான சிந்தனையாளர், புரட்சிகள் செய்தவர், தமிழகத்திலே மக்களுக்கு சமூக நீதியை பற்றி எடுத்துச் சொல்லவர் என்றெல்லாம் ஓரளவுக்கு தெரியுமே ஒழிய முக்காவாசி தெரிந்தது தாடி தாத்தா என்பதுதான். ஆனால் இந்த கொரோனா வந்த பிறகுதான் வெளியே போக முடியாத சூழ்நிலையில் நான் பெரியார் திடலுக்கு சென்று பெரியாரை பற்றி அத்தனை புத்தகங்களையும் வாங்கி வைத்துக் கொண்டு படிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகுதான் தெரிந்தது எனக்கு மலைப்பாக இருந்தது. இவ்வளவு பெரிய மனிதரா என்று என்னால் அப்போதுதான் உணர முடிந்தது. அப்போதுதான் நான் நினைத்தேன், இவர் பேரை கெடுப்பதற்காகவே நாம் பிறந்திருக்கின்றோமோ என்று கூட நினைப்பு வந்தது. என்னை குறைத்துக் கொள்வதற்காக அதை சொல்லவில்லை. அவரை பற்றி சொல்லும்போது அவ்வளவு உயர்வாக நான் நினைத்து அவரை இன்றைக்கு கூட என்னுடைய தாத்தா என்று சொல்வதற்கு எனக்கு வாய் வரமாட்டேன் என்று சொல்கின்றது. ஒரு தமிழகத்தின் மிகப்பெரிய தலைவர், மக்களுடைய அறிவுக்கு விளக்கேற்றி வைத்தவர் என்ற பாணியில் தான் என்னால் நினைக்க முடிகின்றதே ஒழிய, அந்த தாடி தாத்தா என்ற எண்ணம் என் மனதிலே இல்லை. பெரியாரை மிகப்பெரிய பெரியாராக நான் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.